தோழிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து நம்ம எப்போ எடுக்கணும், அதை எப்படி எடுக்கணும், என்ன டைமிங்கில் எடுக்கணும், என்னென்ன டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் உள்ள கமெண்ட்ஸில் 90% கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 40 டேஸ் ஆகுது, எனக்கு 35 டேஸ் ஆகுது, நான் எப்போ வந்து கிட் வந்து போட்டு பார்க்கணும், எப்படி பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக சரி நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவே பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பெரிய பிரேக் வந்து இடையில வந்துருச்சு. அது வந்து நான் செகண்ட் கன்சீவ் ஆனேன், அதனால கொஞ்சம் பிரேக் வந்துச்சு. இனிமேல் கண்டினியூஸாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒன்றா கேதர் பண்ணி, டாக்டர்ஸோட ஸ்பீச் இதெல்லாம் ஒன்றா கேதர் பண்ணி ஒரு சில வீடியோஸ்லாம் நான் பண்ணலான்னு இருக்கேன். தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெக்னன்சி டெஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து யூரின் டெஸ்ட்டு, இன்னொன்று வந்து blood test. Mostly urine test தான் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே வந்து டெஸ்ட் பண்ணுவோம். அது நம்ம வீட்டிலேயே ஈஸியாக டெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ப்ரெக்னன்சி கிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. அதை வந்து மொதல் நாள் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மறுநாள் மார்னிங் வந்து நீங்கள் டெஸ்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா மொதல் நாள் நைட்டே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இல்லைனாலும் நீங்கள் ஒரு ட்ரை பிளேஸில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. Next day morning, early morning நீங்கள் ஃபர்ஸ்ட் போகிற யூரினேஷனில் தான் நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் 4 o'clock இருந்தாலும் சரி, 5 o'clock இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போ வந்து ஃபஸ்ட்டாக யூரின் போகிறீங்களோ நெக்ஸ்ட் டே அந்த யூரினில் டெஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப தெளிவாக வந்து தெரியும். ஏன்னா அப்போ தான் அந்த HCG லெவல்னு சொல்லுவாங்க, அந்த லெவல் வந்து யூரினில் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு இடையில வந்து நீங்கள் யூரின் போயிட்டீங்கன்னா சிலவங்களுக்கு காமிக்கும், சிலருக்கு வந்து அது கிளியராக காமிக்காது. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் யூரினில் எடுக்கிறது ரொம்ப வந்து பெட்டர். நைட் நீங்கள் தூங்க போகிறப்பே ஒரு 11 o'clock அந்த மாதிரி நீங்கள் தூங்க போகிறப்போ நீங்கள் யூரின் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த மாதிரி பாஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதையே திங்க் பண்ணிக்கிட்டே மட்டும் படுக்காதீங்க. படுக்கும்போது ஐயோ யூரின் போயிடுவோமோ, இடையில போயிடுவோமோ, டெஸ்ட் பண்ணணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே மட்டும் படுக்காதீங்க. அது வந்து இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை தான் ஏற்றும். அப்படி ரிசல்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து டென்ஷன் ஏற்றிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் யூரின் நீங்கள் காலைல எப்போ எந்திரிச்சு போகிறோமோ அந்த யூரினில் எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு படுத்துக்கோங்க. அப்புறம் அந்த ப்ரெக்னன்சி கிட்டில் வந்து அந்த கிட்டை எடுத்தீங்கன்னா அதுலேயே ஒரு சின்ன டியூப் கொடுத்துருப்பாங்க. அந்த டியூப்பில் ஒரு 3 to 4 drops யூரின் வந்து அதில் ட்ராப்ஸ் வந்து விட்டிங்கன்னா அதிலே லைன்ஸ் வந்து காமிச்சிரும். சிங்கிள் லைனாக இருந்துச்சுன்னா நெகட்டிவ், நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுவே 2 லைன்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, பாசிட்டிவ் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த சிங்கிறது கண்ட்ரோல், டீங்கிறது டெஸ்ட் லைன். இது ரெண்டு லைனுமே வந்து வரணும். ஸோ இப்படி தான் வந்து நார்மலாக நம்ம வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து வீட்டிலேயே எடுப்போம். இப்போ நீங்கள் எடுக்கும்போது லைட்டாக ஒரு லைன் வருது. இப்போ சி பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக வருது, கண்ட்ரோல் லைன் நல்லா டார்க்காக வருது. டி டெஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக வருது அப்படின்னா கொஞ்சம் ஒரு 3 டேஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அதே ப்ரெக்னன்சி கிட் வாங்கி மறுபடியும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் டார்க்கர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஹெச்சிஜி லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட யூரின்ல வந்து நம்ம பிளட்லேயும் சரி யூரின்லேயும் சரி இன்க்ரீஸ் ஆகும் டேஸ் போக போக. அதனால ஒரு 3 டேஸ் கழித்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக டார்க்காக இருக்கும். ஓகே, ப்ரெக்னன்சி கிட்டெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கணும், அதெல்லாம் ஓகே. எப்போ பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு வந்து டவுட்டு. இப்போ நீங்கள் வந்து ரெகுலர் பீரியட் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து 28 டேஸில் வந்து பீரியட்ஸ் ஆகுது, நெக்ஸ்ட் பீரியடும் 28 டேஸில் ஆயிரும். இல்லை உங்களோட சைக்கிள் பார்த்தீங்கன்னா 30 டேஸ் இல்லை 35 டேஸ் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. 35 டேஸ் கழிச்சு ஒரு 1 வீக் அந்த டைம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த 1 வீக் கழிச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு ரெகுலர் பீரியட் ஆகுது அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஒரு 1 வீக் வெயிட் பண்ணிட்டு அந்த 1 வீக் கழிச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஸோ அதுலேயும் உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும், பீரியட்ஸ் இன்னும் ஆகலை அப்படின்னாலும் இன்னொரு 5 டேஸ் 4 டேஸ் அப்படி வெயிட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரிஞ்சிடும். இதுவே இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம எப்போ வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனை. அது ஒரு பெரிய டவுட்டும் இருக்குது, பெரிய பிரச்சனையும் இருக்குது. அவங்களுக்கு வந்து எப்படின்னு நம்ம சொல்கிறதே ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு 2 months once தான் ஆகுது, 3 months once தான் ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து அந்த சைக்கிள் வந்து கரெக்டாக வருதா இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா அப்படிங்கிறது செக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் வந்து ஒரு காமனாக ஒரு 50 டேஸ் 55 டேஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இர்ரெகுலராக இருக்குது, ஆனால் இந்த மந்த் ஒரு வேளை சான்ஸ் இருக்குது, நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 50 டேஸ் 55 டேஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள், தெரியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த யூரின் டெஸ்ட்டில் இன்னும் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குங்க, இன்னும் நான் வந்து கன்ஃபார்மாக எனக்கு தெரியலை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையாங்கிறதே எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, எப்போ பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டைரெக்டாக டாக்டர்கிட்ட போயிருங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு பிளட் டெஸ்ட் வந்து எடுங்க. கண்டிப்பாக பிளட் டெஸ்ட்டில் வந்து கிளியராக தெரிஞ்சிடும். அந்த ஹெச்சிஜி லெவல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், அது வந்து கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் தான். பிளட் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். முக்கியமான விஷயம், உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் லைன் வந்தாலும் சரி நெகட்டிவ் லைன் வந்தாலும் சரி, அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தயவு செஞ்சு ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுது. ஒருவேளை நீங்கள் வந்து கன்சீவாக இருந்தால் அது குழந்தையையும் பாதிக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்காதீங்க. உங்களுக்கு வந்து அந்த கிட்டில் செக் பண்ணும்போது வர ரிசல்ட்டு கூட உங்களுக்கு மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பீஸ்ஃபுல்லாக வந்து இருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வேறு யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேஷன்ஸ்க்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.